பொம்மை எகராது மென்ன, அந்த பாம்பு என் பக்கம் வராது மென்ன. பாருங்க, முதல் வேலை முதல் தொழில் தான் அங்க இருக்காத யாருக்கும் தெரியாது. இந்த இடத்துல கொஞ்சம் காட்டு விளையாட்டு. நரிமண்டை மேல சுடுகாட்டு சாம்பல் பச்சரிசி எள்ளு கொஞ்சம் போட்டு இந்த தட்டு மூடி தட்டு திறந்தா உங்க எல்லாரும் கண்ணுக்கு நரியாடு மேயும். அந்த பொம்மை எகரும். அந்த பொம்மை நடக்க நான் சொன்னேன், நீங்க யாரும் நம்பல. இதோ பாருங்க, ஒரு சின்ன டுமா காட்டுறேன் பாருங்களேன். இதோ பாருங்க, ஒரு சாதாரணமான ஒரு உருண்டை கருவண்டாட்டு தச்சு வச்சிருக்கிறேன். அது எப்படி என் வார்த்தை கொஞ்சம் கேக்குது மட்டும் பாருங்க. புல் ஊதி இதோ பாருங்க, பொம்மை வாயில தொட்டு பொம்மையை படுக்க வச்சு எல்லாருக்கும் முகத்தை காமிச்சு இத பாருங்க அங்க வைக்கிறேன். அது வானா வரும் போனா போகும். எப்படி அது மறையுது எல்லாரும் பாருங்க. நான் வந்த ஒரு முப்பது பேர் பாக்குறாங்க, யாரு கண்ணுக்கு தெரியாத என் கண்ணுக்கு தெரியாத போயிடு வந்துடு. வானா வராது போனா போவாது. எப்படி என் வார்த்தை கேட்கும்? இத பாருங்க, கேட்கிற விதம் எல்லாரும் கொஞ்சம் கவனிங்களேன். இது பாருங்க, காலி கிண்ணம். கிணத்துல பாருங்க எதுவுமே இல்லை. எல்லாரும் கண்ணுக்கு காமிச்சு இந்த கிணத்தை மூடி பாருங்க, அங்க வைக்கிறேன். இத பாருங்க, பத்து விரல் பரிசோதனை. இப்படி எடுத்து ஒன்னு ரெண்டு மூணு இது மாயம் பண்ணு, மாயமா மறைஞ்சிடு ஹோ அப்படின்னா மாயமா மறைஞ்சிடும். இப்படி சொன்னா நம்ப மாட்டீங்க. இத பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு ஒரு சின்ன ஒரு எழுதுகோல், வேற ஒண்ணும் கிடையாது. கிண்ணம் காலி. எடுத்து அங்க வச்சு மூடி ஒன்னு ரெண்டு மூணு மாயம் பண்ணிருந்த கிணத்துக்குள்ள கொஞ்சம் போவை. இத பாருங்க எப்படி மாயமா மறையுது பாருங்க. இது போச்சுன்னா அந்த பந்து எடுத்து பொம்மை தலைமையில வைப்பேன், அது வாயை திறக்கும். நல்ல பாம்பு ரெண்டையும் காட்டுறேன், எல்லாரும் பார்த்துட்டு போங்க. தர்மம் கேக்குறேன் பிச்சை கேக்குறேன்னு போயிடாதீங்க. உங்களை பார்த்து பத்து பேர் போயிடுவாங்க. கொஞ்சம் காட்டுறேன், எல்லாரும் பார்த்துட்டு போங்களேன். இந்த குனிஞ்சு பார்த்து நிமிந்து ஓடுற மாதிரி அவனுக்கு சொன்னா புரியாது. இத பாருங்க, காமிக்கிறேன். போயிடு தகாருன்னு அப்படின்னா போயிடும். வாயில போட்டுக்கணும். இப்படி இப்படின்னாரு இதுல போட்டுக்கிட்டான்னு நினைக்காதீங்க. இத பாருங்க, அதுலதான் இருக்குது. கிண்ணத்தை ஓபன் பண்ணி காமிச்சு ஒரு பொதுவான ஆள் கையில கொடுத்து இந்த நரிமண்டை கொஞ்சம் உசுறு பண்ணிடுறேன். அதை கொஞ்சம் பால் காட்டுறேன், பாம்பு சாப்பிட வச்சு இந்த பொம்மையை கொஞ்சம் மேல கலப்புறேன். அது எப்படி மேல ஏந்திரிக்குது எல்லாரும் பாருங்க. இத பாருங்க, அஞ்சு பேர்ல பரிசோதனை. கிண்ணம் வந்து பந்து வந்துக்கிற இடம் இங்க எடுத்து பாருங்க. அண்ணா போடுவேன், வரத்துக்கு டைம் ஆகும். நான் இருப்பேன் ஏழு மணி நேரம். இன்னைக்கு பொழுது இருப்பேன், நீங்க இருக்க மாட்டீங்க. எல்லாரும் கண்ணுக்கு காமிச்சு கூணு ஊதி என் பையில போடுறேன். தா அங்க இருக்காத, யாருக்கும் தெரியாத நேரா வந்து அந்த கிணத்துல வந்து பூந்துக்கும். வந்துச்சுங்களா? வரல. கிணத்தை எடுத்து அங்க மூடி ஒரு குச்சி ஒண்ணு. இத பாருங்க, ஒரே ஒரு தடை. என் விரலுக்கான எடுத்துன்னு போறேன்னா பாருங்க, அதுல வந்து பூந்துக்கும். தகார்னு போயிடு, தகார்னு போயிடு. இத பாருங்க, வந்துருச்சு. நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. இத பாருங்க சார், இது அழகு கிடையாது. பொம்மை தலை மேல போடுறாங்க. எப்படி வாய் திறக்குது பாருங்க. தெரியல சொல்லாத, எல்லாரும் கொஞ்சம் முன்னால வந்து பாருங்க, எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். சபார் சார், வாய் திறக்கிற விதம். ஆ ரைட்டு. எல்லாம் பள்ளியும் மறைச்சுக்க, எல்லாம் பள்ளியும் மறைச்சுக்க. மேல் பெருசு ஆறு பல்லு, கீழ் பெருசு ஒரு ஏழு பல்லு வச்சிருக்கிறேன். அந்த பக்கம் இந்த பக்கம் கோர பல்லு. யானைக்கு வருது தந்தம், பன்னிக்கு வருது தந்தம். பாத்துருக்கிறாங்க எல்லாரும். இப்ப நேருக்கு நேரா கொஞ்சம் காட்டு அப்புறமா காமிக்கிறேன் பாருமா. பாருங்க, இப்படி வா பாப்பா, இப்படி வாமா. இது கொஞ்சம் புடி, பயப்படாத. கீழே உட்காரு. இது கொஞ்சம் வாங்கிக்க கண்ணா, பயப்படாத. அப்படி உட்காரு கீழே. இதுல பால் இருக்குதாப்பா? பால் கொண்டான்னு சொல்லு.
பால் கொண்டா.
தமாசா பாக்குறேன்னு பாக்குறியா ஓடுறியா?
தமாசா பாக்குறேன். பாக்குறேன்.
எகிரி இருக்குதா? உன் பேரு?
கார்த்திகா.
அந்த இடத்துல வச்சிரு. தப்பா இந்த மண்ணு மட்டும் ஒவ்வொன்று எடுத்துக்க. மண்ணு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்க, எடுத்துக்க கண்ணா. இந்த நரி மண்டை மேல போடு. நரி மண்டைன்னு சொல்லு.
மண்டே உயிராவா?
நீ உயிரா வா. அந்த பந்து வந்த மாதிரியா
பந்து வந்த மாதிரியா?
நீ நரியாட்ட வா.
மரியாதை வா.
தமாசா பாக்குறேன்னு பாக்குறியா?
தமாசா பாக்குறேன்.
உன் பேரு நான் கார்த்திகாவா? ரைட்டு. அப்படி காட்டுப்ப. நீ ஒன்னும் பண்ணாத. இப்படி தலைக்கு நேர்ல வை. எகுருன்னு சொல்லு. எகுரும் எல்லாரும் பார்ப்பாங்க, நீயும் பாரு. பாக்குறியா ஓடி போயிடுறியா? பாக்குறியா? தலைக்கு நேர்ல வச்சு எகுருன்னு. என் தலையில இல்லப்பா, அதுவும் தலை, அதுவும் தலையில வை. ஏன்னா என்ன வச்சு ஆட வைக்கலாம்னு பாக்குறேன். இப்படி வந்து உட்காந்துக்கப்பா தம்பி. பாப்பா கீழே உட்காந்து, கீழே உட்காந்துக்க. பாருங்க, வந்து கீழே வச்சிரு. வந்தேன்னு சொல்லுங்க. பொம்மக்கா எகுருமா தமாசா பாக்குறேன்னு. பாக்குறியா ஓடுறியா? பாக்குறியா? எகிரி மினுக்குதா? அது போதும். நான் பாரு காமிக்கிறேன். ரெண்டு கை காட்டுங்க. சின்ன குழந்தை அது பயப்படுது, வேற ஒண்ணும் இல்லை. செத்து போனோமான்னா நரி மாட்டேன். உயிர் இருக்குதா அதுக்கு? ஒரு உயிர் உள்ள பாம்பை பார்த்தேன். ரெண்டு பொம்மைக்கு உயிர் வந்துச்சா? வர வைக்கிறேன் பாரு. கை காட்டு. உசுருவான்னு சொல்லுங்க. நான் வாழை பிடிக்கிறேன்னு சும்மா சொல்லுங்க. பாருங்க, எவ்வளவு பெருசு ஒரு நரியாட்டம் ஒரு கையில வருது பாரு. உன் கையில வேணாம். அந்த ஆளு பயந்துட்டாரு. கீழே வச்சு காட்டுறேன் பாருங்க. நான் பாருங்க, மூளை இருந்த இடம், கண்ணு இருந்த இடம், நாக்கு இருந்த இடம், மூக்கு இருந்த இடம் போட்டா நரிக்கு ஒரு தின்னுட்டார். எல்லா தோல்லாம் உரிச்சிட்டேன். காய வச்சு மஞ்சள் தூள் தடி வச்சிருக்கிறேன். தவசு வாசனையே கிடையாது. கொஞ்சோண்டு மை தடவுறேன். எவ்வளவு பெருசு ஒரு உசுராட வருதுன்னு பாருங்க. காமிக்கலாமாப்பா? காமிக்கலாமா? நான் பாருங்க, உயிர்வா உயிர்வான்னு சொல்லு. நான் பாருங்க, ஒடுக்கு இருக்கிற வேலை நினைக்காதீங்க. இப்பதான் தட்டி சவுண்டு காமிக்கிறேன். உட்காரு. லைன் மாறாத ரவுண்ட் அடின்னா ஒரு விரல் மேலேயே சுத்தணும். இது மந்திரம் கிடையாது, பழக்கம். யாரும் செய்யலாம், எவரும் செய்யலாம். நான் பாருங்க, எல்லாரும் கண்ணையும் கட்டு, என் கண்ணையும் கட்டு. லேட் பண்ணாத. பாக்குறாங்க பாரு ஜனங்க. எல்லாரும் கண்ணுக்கு ஒரு மாய உருவத்தை காட்டு பாக்கட்டும். காத்து போகுதா? காத்து போகுதா? நான் பாரு, உடனே கொண்டு உயிர் ஒரு சின்ன ஒரு முட்டு ஒண்ணு கொடுத்துட்டுனா காமிச்சிடலாமா? தாங்க வச்சுட்டேன். காட்டு ஒரு மாய நீர் உருவத்தை எல்லாரும் பார்க்கட்டும். அண்ணன் மாறுங்க. நரி இருக்குதா?
நாய் இருக்குதா? இத பாருங்க, அது மேல மூடிடுறேன். டப்பாலாம் கொஞ்சம் தூரமா வச்சிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு பாம்பு தான் சொன்னா இதுதான் வச்சிருந்தா நரிக்குட்டின்னு யாரும் சந்தேகப்படாதீங்க. தண்ணி கொஞ்சம் தூரம் வச்சு வச்சுட்டேன். இந்த ரெண்டு பாம்பு எடுத்து எங்க வைக்கிறேன் பாருங்க, அங்க வச்சிடறேன் தூரமா. இப்ப ஒண்ணு ரெண்டு மூணுன்னு சொன்னா இந்த ரெண்டு பொம்மைங்க தன்னால ஆடணும். அது எப்படி ஆடுது, இதுல நரிமண்டி எப்படி உசுராட்ட வருது எல்லாரும் பாருங்க. இது நல்ல நாள், அவசரமா போறோம். நானும் காட்டுறேன், பாத்துட்டு போயிட்டே இருங்க எல்லாருமே. இப்படி வாப்பா நேரம், பயப்படாதவா. நீ இப்படி வந்துடுற தம்பி, தகாரன்னு அங்க போய் உட்காந்துக்க. மேலேயே போட்டுக்க தம்பி துண்டு. ஏன் மேல எடுக்கிற சாமி துண்டு கீழே போடாது, மலை சுத்துறது மேலதான் போடுறதா கெத்து. உள்ளார பாரு, உயிர் வந்துக்குதுன்னா எல்லாரும் சொல்லு வந்துக்குதுன்னு. வந்துக்குதுன்னா வந்து சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு. உண்மை சொல்லு, பொய் சொல்லாத. பாரு வந்துக்குதா இல்லையான்னு. நான் தான் கத்துறேன், இது அக்கா இருக்கிறாங்க. நான் தான் நான் தான் கத்துறேன், பயப்படாது. வந்துருச்சா உயிர்? வரல. உண்மை சொல்றியா பொய் சொல்றியா? பொய் சொல்ல மாட்டேன். பார்க்கலாமா? யாரும் கோவிச்சுக்காதீங்க. அந்த ஆள் சொல்றான் வரலன்னு, நான் சொல்லுவேன் வந்துக்குதுன்னு. நீங்க எல்லாரும் பாருங்க, அப்பதான் சந்தேகம் தீரும். இந்த பாரு சார், மண்டதான் இருக்கு. ஒரு கத்தியை ஒண்ணு எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கிட்டு என் மண்டையும் உடைச்சு ரத்தமும் ஒத்தால வராது. இந்த பாருங்களேன், பச்சலை பல வேலைக்காக நத்து சரி எப்படிலாம் கேட்கும். கூடாதவங்களை கூட வைக்கலாம், சேராதவங்க சேர வைக்கலாம். இந்த பாருங்க, ஒரு ரொம்ப கடவுறேன், யாரையும் கூட வைக்காது, யாரையும் சேர வைக்காது. அந்த மண்டை எப்படி கூட வைக்குது பாருங்க. யாரும் கை கட்டாதீங்க. சரி, நீ மட்டும் கீழே உட்காரணும், நீ மட்டும் கீழே உட்காரு. இதுல கீழே உட்கார, அப்படியே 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 நின்னு, அப்படியே நின்னு போதும். காமிச்சிடலாமா? இந்த பாருங்க, உசுருவா உசுருவான்னு சொல்லுங்க. உசுருவா உசுருவா. இந்த பாருங்க, ஏய் தெற்கு திசையில போ, காடுகரெல்லாம் சுத்து. பாக்குறாங்க பாரு அண்ணன் பாருங்க, எல்லாரும் கண்ணுக்கும் காட்டு ஒரு மாயனியர் உருவத்தை எல்லாரும் பாக்கட்டும். அண்ணன் பாருங்க, கீழே உட்கார தம்பி, கீழே உட்காரு. இது கையில எடு தம்பி. நாட்டினம் பாத்தியா, இந்த மாதிரி கட கட கடான்னு அந்த பொம்மை காதோரமா ஆட்டு. இரு, இப்ப இல்ல, நான் சொல்லும் போது ஆட்டு. உயிர் வரும், எல்லாரும் பாப்பா, நீயும் பாரு. நடு நாக்கில் நான் மை வைப்பேன். பாக்குறாங்க பாரு ஜனங்க, எல்லாரும் கண்ணுக்கும் காட்டு உசுறு நிக்கலாமா? ஆட்டு வேகமா பட்டல ஆட்டு.
டக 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 டக.
பாரு, ஆட்டுறா பண்ணா அந்த ஆள் சூத்துக்கு தண்ணி அடிச்சுக்கோ. அப்படி இல்லப்ப, இல்லப்ப இப்படி ஆட்டணும். நேத்தோட ஆட்டியான்னா இப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சி ஆட்டியாங்கிறாரு. நம்பால் தான் அவரு. ஏன்னா உங்க கையிலடா கொடுப்பேன், ஏன்னா மலைக்கு போறவங்களா இருக்கிறீங்க. நான் பாருங்க, காமிச்சிடுறேன். செய்யலாமா? எல்லாம் உட்காருங்க, ஓடுற மாதிரி உட்காரது உட்காரு. பாருங்க, தமாஸ் தான், யாருன்னு இல்ல. நாடகத்துல எல்லாருமே நம்ம ஆளுங்களை பாக்குறவங்க எல்லாம் இல்ல, நாடகத்துல இருக்கிறவங்க நாடகத்துல இருக்கிறவங்க தான். அந்த மாதிரிதான் இதுவும். ஒண்ணு ரெண்டு மூணு எல்லாம் ஆடுறது பாடுறது எல்லாம் ஜானகத்துக்கு தான். காட்டுறது மந்திரம் கிடையாது. கண்ணராசிங்களா காட்டுறது மந்திரம் கிடையாது. அத பாருங்க, ஒரு ஆணிய மறையை அப்படியே உள்ள இறக்கு, இதுக்குள்ள காட்டு உசுறு. எல்லாரும் ஜனங்க பாக்கட்டும், எல்லாம் தமாசா பாக்கட்டும். காமிச்சிடலாமா? பாருங்க, இது குடி அங்க வச்சிரு, அவ்வளவுதான். உள்ளார பாரு. இப்ப கை விடு, மண்டை இருக்கும், தூக்கி அந்த பக்கம் ரோட்ல போட்டுடு. என்ன அதுதான் தைரியம். நல்லா பாரு, உள்ளார வந்துக்குதான் வந்துக்குன்னு சொல்லு. நல்லா பாரு.
கரண்ட்ல போய் மாட்டிக்க போற. நல்லா உக்காந்துக்க. டிஃபனுக்கு சொல்லியிருக்கிற நல்லா உக்காந்துக்க. வந்துச்சா? என்ன இருக்குது? மயிறு மயிரா இருக்குதா? இந்த ஆள் தான் கூப்பிட்டு போனேன் எங்கேயாவது. மயிறு மயிரா வந்துக்குதா அந்த ஆளுக்கு. வாட்ஸ்அப் போய் மொட்டை அரிசி வரும். உயிர் வந்துருக்குதா? நான் பார்த்தனா? இந்த லையா மாரெல்லாம் பார்த்தாங்களாமா? இவங்கெல்லாம் பார்க்கல. நான் காட்டுறேன் பாருங்க. யாரும் நம்பாதீங்க நீங்க. அவர் நம்பாரு கையாளு கொடுக்கும் போது முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா கொடுத்து ஒரு கூப்பிட்டு ஓட்ட கடையில இருந்து. யாரும் நம்பாதீங்க. இதோ பாருங்க, காமிச்சிடலாமா? இதோ பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. காலை ஆட்டாதீங்க. காலை எல்லாருக்கும் ஜோடியே வச்சு பாருங்க. உங்க எல்லாரும் கண்ணுக்கு தெரியும். ஆனா அப்பா நீங்களே பேசிட்டே இருக்காதீங்க சாமி. இதை காமிக்கிற பாத்துட்டு போங்க சாமி. நல்ல வாக்கு வாங்கிட்டு போங்க, நல்லாவே இருப்பீங்க. ஏய், பாம்பு வாய் வித்துவான வாய் ஒண்ணு, தெரியாத வாயில மண்ணு. இப்ப டீ அஞ்சு இது வச்சு சாணி வருவான் சேல்ஸ்மேன். வியாபாரம் சும்மா இருப்பா, சிரிக்காத. சிரிச்சு சிரிச்சு தான் நான் உலகம் பூரா மூட்டை போட்டு சுத்துறேன். செத்த புடிச்சிட்டு சுத்த போறாங்க. இங்க பாருங்க, கை தட்டுங்க எல்லாரும், கொஞ்சம் கை தட்டுங்க. இரு, இரு. கொஞ்சம் கொஞ்சம் தகடு கொஞ்சம் போத்தா உண்டான சின்ன அட்டை ஒண்ணு லோகாரம் வேலைக்கு ரெண்டு பட்டு கொண்டு ஆக மாட்டேங்குது. இந்த பாருங்க, யாரும் கோவிச்சுக்காதீங்க. இதுதான் நீங்க பாத்தீங்க. ஒரு வாலோ காலோ இழுத்து காமிச்சிட்டு பெருசு இல்ல. அப்படியே மஜ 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 மஜான்னு மேல ஏந்திரிக்கும். தட்டு திறந்துடுவோம், சும்மா இருக்காது. அங்க வரும் அங்க வரும். நீங்க எல்லாம் சும்மா இருக்க ரோட்டை நின்னுடுவீங்க. எல்லாரும் அதிகாரிலாம் நம்ம மேல சண்டைக்கு வந்து ஏறுவாங்க. என்ன தம்பி அதெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி. இந்த பாருங்க, அங்கெல்லாம் வராது பாத்தா ராஜா குட்டி, அங்க வராது அங்க வராது. அங்க இந்த மாதிரி பாரு. இந்த பாருங்க, இங்கதான் காட்டுவேன். இந்த பாருங்க, உங்களை தவிர இங்க தவிர அங்க வராது. என் தாய் சத்தியமா இங்கே காட்டுறேன். எல்லாரும் பாருங்க. காமிக்கலாமாப்பா? குட்டியா பார்த்தேன் எடுத்து வெளியில விடலாமா? எதுக்கு நேரில் வெளியில வருது? எல்லாரும் பாருங்க. ஒரு வாரம் காலை இழுத்து காமிச்சேன், எல்லாரும் பார்த்தாங்க. உயிர் வந்திருக்கிறது உண்மைதான். ஆனா உண்மையான உயிர் கிடையாது. பொழுதுக்கும் காட்ட முடியாது. மூணு நிமிஷம் கண்ணுக்கு தெரியும். மறுபடியும் பார்த்தா அது மண்டையை மறைஞ்சு போயிடும். அது வராத முன்னே நான் காமிச்சிடுறேன். எல்லாரும் பார்த்து நீ பாரு போயிட்டே இருங்க. ஆனா ஒண்ணு இருந்தா தர்மம் கொடு. லாஸ்ட்ல ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கொடு. இல்லையா சும்மா தமாசா தர்மம் கேட்கறேன்னு போயிடாதீங்க. உங்களை பார்த்து ஒரு பத்து பேர் போனா என் முகத்துல மண்ணெல்லி வாரி போட்ட மாதிரி இருக்கும். அது பாவ கிரகம், நல்லது கிடையாது. தர்மத்துக்கு சேர்ந்த ஊருன்னா ஒரு திருவண்ணாமலை தான். இருந்தா தர்மம் குடியில நேரா நின்னுப்பாரு. பாருங்க, என்னது இருந்தா கூட நேரா நின்னு பாருப்பான்னு எல்லாரும் அன்பதான் பாக்குறாங்க. பிச்சை கேட்கிற சமயம் பார்த்து பின்னாடியே போறாரு பாத்தியா? என் தொழிலுக்கு எடுத்து அவருக்கு தொழில் இருக்கும், வீடு வாசல் இருக்கும். அந்த தொழில போய் ஒரு கெட்ட சனியாட்ட உக்காந்துக்காரு. இத பாருங்க, ரத்த முகத்தை காட்டாரு. ஒரு நிமிஷம் அப்படியே உட்கார வச்சுட்டேன். இத பாருங்க, இவருக்கு ஒரு சின்ன மயக்கம். இந்த டப்பாவில் இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன மயக்கம் ஆயிட்டேன். ஒண்ணு ரெண்டு மூணுன்னு சொல்லி இதை எடுத்து பாருங்க. அவன் மேல நான் போடுறேன், பாம்பு எடுத்து அவன் மேல போடுறேன். எல்லாரும் பாத்துட்டு போயிட்டே இருங்க எல்லாரும். ஆனா இருந்தா கூடு, இல்லையா நேரம் நின்னு பாரு, தட்டு திறக்கிற பாத்துட்டு போங்க, எல்லாருக்கும் நல்லது. இத பாருங்க, ஆனா ஒரு ஞாபகம் சாமி, ஒரு ஞாபகம் வருது. நிறைய காமிச்சு இத பாருங்க, இந்த நாக சர்ப்பத்தெல்லாம் காமிச்சு மூட்டை ஏற கட்டிக்கிட்டு நேரா வீட்டுக்கு போனா எனக்கு சம்பளம் வருமா? வராது. உங்களை நம்பிதான் கத்துற இவ்வளவு நேரம் ஆடுவதும் பாடுவதும் எல்லாம் அந்த ஜானகத்துக்கு தான். அவனை பேசவே இந்த நிறைய காட்டத்தை காட்டியான்னு சொல்லி உங்ககிட்ட இருந்த அந்த சமயத்துல ஒரு பத்து ரூபாய், ஒரு அஞ்சு ரூபாய், ஒரு ரெண்டு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய், தலா ஒரு தர்மம், தலா ஒரு பிச்சை. இப்ப கொடுங்க பாக்கலாம். பாரு, தர்மம் அவருக்கு தெரியுது பாரு. குடுக்குற எண்ணெய் குடுக்குற உள்ளம். பாரு, போயிடாத அண்ணா. குடுக்குற எண்ணம் ஐயா இருந்தா குடு, இல்லையா நேரம் இருப்பாரு. வர்ற ஒரு ரவுண்டு இருந்தா குள்ள நேரம் பாரு, காசு கையில போயிடாது. பாருங்க, போனி பண்றேன், ஒரு ரவுண்டு வர்றேன், குடுங்க தலா ஒரு தர்மம் குடுங்க பாக்கலாம். போயிடாத ராஜா, சொன்ன வேலை செய்யற பாத்துட்டு போ. இல்லையாண்ணா ஐயோ வேதனை விளைச்சக்கல் போயிடாத சாமி. பாருங்க, ஆஹ் குடுக்குற எண்ணம் குடுக்குற உள்ளம். தண்டத்துல கொடுத்து பிண்டத்துல வாய் அடிச்சுக்கிறாங்க பாரு, அவங்கள சொன்னா புரியுமா? புரியாது. இருந்தா குடு, இல்லையா நேரம் நினைப்பார். அந்த மாதிரி பிச்சை கேட்கும் போது போவாத. பொம்பளை தாங்கி நிக்கிறாங்க பாரு, தைரியமா இல்ல தர்மம் கேட்கும் போது போயிடாத சாமி, போயிடாத ஐயா, சொன்ன வேலை செய்யற பாத்துட்டு போங்க. நான் பாருங்க, இதுக்குதான் கட்டந்த இவ்வளவு நேரம் இங்க இருந்தா இருந்தாங்க. இவ்வளவு நேரம் மீட்டிங் எல்லாம் போட்டாங்க ஒரு ஏழு மணி நேரம். என்ன மீட்டிங் தான் போறாங்க தெரியல. நான் பாருங்க, அங்க இருந்து வேடிக்கை சரியா தெரியல. அவங்க கொடுத்துட்டாங்க தர்மம். பிச்சனை காட்ட சாமி நிறைய கிடைச்சு போச்சு. கிடைச்ச வரைக்கும் போதும். எல்லாரும் ரெண்டு கையை கையெடுத்து கும்பிட்டு நீங்க எல்லாரும் பார்க்கும்போது இந்த பாருங்க, அங்க வச்சிடறேன். தம்பி தர்மம் கேட்டா தர்மம் கொடுத்துட்டாங்க. ஏந்தி பேசுப்பா, பேசுறான் அவன் செத்துட்டானா? உசுரதான் சாமி இருக்கிறான். உசுறு எடுக்கிறது ஒரு நிமிஷம், கொடுக்கறது பத்து சாமி வந்தாலும் பத்து மந்திரம் வந்தாலும் முடியாது. இதா பாருங்க, இறைவா ஒண்ணு ரெண்டு மூணு ரத்த முகத்தை காட்டாத காளியம்மா. இதா பாருங்க, கை காட்டாத சாமி. தம்பி பேசுறியா?
ஓ பேசுறேங்க.
எதுனாலும் பேசுற.
இந்த டப்பினால இருக்குது, காமிச்சிருங்க, செஞ்சிருங்க.
இது உள்ள மாயில இருக்குதா? அதை காமிச்சிடலாமா? சொன்ன வேற செய்யலாமா? நான் பிச்சனை கேட்டேன், எத்தனை பேர் போயிட்டாங்க?
ஆ ஒரு அஞ்சு பேர் போயிட்டாங்க, ரெண்டு பேர் போலாமான்னு நினைக்கிறாரு.
எவ்வளவு பேர் போறான்னு நினைக்கிறாரு. இந்த சமயத்துல போலாமா?
போகக்கூடாது, எனக்கு வந்து மயக்கம் இருக்கு.
அப்படி போனா என்ன? அந்த வார்த்தை சொல்லாத.
ஆ
அது உண்மையா அந்த ரெண்டு கேள்வி கேட்கிற சொல்றியா?
சொல்றேங்க.
என் வேடிக்கை பார்த்து வித்தை பார்த்து இதை எவ்வளவு கொடுத்தாங்க?
ஆ அஞ்சு ரூபா கொடுத்தாங்க.
யாரா இருக்கலாம்?
ஒரு பொம்பல் தாய் நிக்குது.
நாங்க எவ்வளவு கொடுத்தாரு சாரு?
பத்து ரூபா கொடுத்தாரு, கொடுத்தாருங்க.
பத்து ரூபாய் கொடுக்கலையே. இவன் தானே எவ்வளவு கொடுத்தாரு அண்ணன்?
இருபது ரூபாய் கொடுத்தாரு, கொடுத்தாருங்க.
இருபது ரூபாய் கொடுக்கலையே. இதுல எவ்வளவு கொடுத்தாரு இவரு?
அஞ்சு ரூபாய் கொடுத்தாருங்க.
இதுல எவ்வளவு கொடுத்தாரு?
ஐம்பது ரூபா கொடுத்தாருங்க, கொடுத்தாருங்க.
ஐம்பது ரூபாய் கொடுக்கலப்பா. அவர் ஐம்பது ரூபாய் கொடுத்தது உண்மையா இருந்தா அதுல இருக்கிற சீரியல் நம்பர் கேட்கற சொல்றியா?
ஆ சொல்றேங்க.
இந்த லாஸ்ட் நம்பர் ஜட்ஜியா சொல்லு.
அஞ்சுங்க.
இது எப்படி கரெக்டா சொல்ற?
இந்த டப்பினாரு
இதெல்லாம் கேள்வி இல்ல. உன் பேரை மட்டும் சொன்னா மனுஷன் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்ல வச்சிருவேன். அது மந்திரம் கிடையாது. தட்டு திறக்க போறேன், எல்லாரும் சொல்லு போகட்டும்.
போத்துக்கை எப்படி காமிச்சா எல்லாரும் நல்லதுங்க.
இந்த காசு கொடுத்தவங்க கொடுக்காதவங்க எல்லாரும் அப்படி முன்னால வந்தவங்க சோத்து கை காமிச்சா நல்லதா?
ஆ நல்லதுங்க.
எல்லாரும் கை காட்டம் ஏந்திர.
எல்லாரும் காமிச்சாலும் ஒரு மூணு பேர் கை காட்ட மாட்டாரு.
அந்த மாதிரி நினைக்காதீங்க சாமி. ஒரு வாட்டி தான் தர்மம் கேட்கறது. மீண்டும் தர்மம் கேட்டா காரி கீழே துப்புனா வருத்தப்பட மாட்டேன். கடைசி வரைக்கும் போதும். உங்க நிக்கிற இடத்துல இருந்து உங்க சோத்து கை மட்டும் யாரும் மறைக்க கூடாது. எல்லாரும் அப்படி காட்டுங்க பாரு, டகாருன்னு இப்படி காட்டுங்க. அப்படி முன்னாடி கை காட்டுப்பா, அப்படி காட்டு சாமி, கை காட்டுப்பான்னு சொன்னேன்.
ஆ எல்லாரும் கை காமிச்சாலும் ஒரு ரெண்டு பேர் கை காட்டுறதுக்கே கஷ்டப்படுறாரு.
எல்லாரும் கை காமிச்சுட்டாங்களா? சோத்து கை சோத்து கை காட்டுங்க எல்லாரையும் பாரு.
ஆ
சாமி முன்னாடி ரேகை பாரு.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
இவர் தசை பாரு. உங்க லக்கணம் அவங்க லக்கணம், இவர் ரேகை இவர் ரேகை. இதை கையில தொடணும் நல்லதுக்கா கெட்டதுக்கா?
நல்ல நல்லதுக்குதான்.
நானே தொட்டாலும் அவங்க கையில தொல்லாமா?
ரெண்டு பேர் வேணாம்னு சொல்லுவாரு. போடக்கூடாது.
தொட்டுக்கிறவங்க யாரா இருந்தாலும் உடம்புல மட்டும் தேய்ச்சிக்கிறேன்.
ஆ, உடம்புல
இந்த கையை மட்டும் இந்த கையை மட்டும் நேரா வச்சு காட்டு, நல்லது. அப்படி காட்டுங்க கொஞ்சம் முன்னாடி, அப்படி காட்டுங்க சாமி, இப்படி காட்டுங்க. இந்த தொட்டுக்கிறோம் பாத்தீங்களா? யாரா இருந்தாலும் சரி பயப்படாது. கையில தொட்டது ஒரு நாக சிலை, ஒரு வீரனார் சிலை தான் கையில தொட்டுருக்கிறேன். உன் கையில தொட்ட மாதிரியே பாருங்க. இதே துணினால உங்க கையில நான் துடைக்கிறேன். நீங்க போங்க, இந்த மாசம் வீட்டுக்கு போ. வர மாசம் இந்த ஊர் எல்லைக்கு வரும்போது உன் மனசுல நினைச்ச எண்ணம் கரெக்டா கைகூடி வரும், எந்த குறை வராது. நீ தொடச்சுக்காத போவ. இந்த மந்திரம் ஒண்ணு காலுக்கிற மயிறு புடுங்காது. உன் கையில அரசமான இருந்தா அறந்துடும்.
முடங்காது, கறந்து
இது மேல வருத்தப்படக்கூடாது. தொட்டுக்கிறவங்க எல்லாரும் அந்த கையை இப்படி மூடி காட்டுங்க.
மூடி காட்டு.
இந்த கையை மூடி மட்டும் மூடி முன்னால காட்டு சார். ஐயா முன்னால காட்டுங்க இந்த கையை. உங்க மனசுல ஆணை பத்தி, பெண்ணை பத்தி, மண்ணை பத்தி, மனைவி பத்தி, பொண்ணை பத்தி, பொருளை பத்தி, வேலை தொழிலை பத்தி, குடுக்கல் வாங்கலை பத்தி, அடங்காதவங்களை பத்தி, ஆசைப்பட்டவங்களை பத்தி உங்க மனசுல ஏதாவது ஒரு ஆசை இருக்கும். அதை வெளியில சொல்லாதீங்க. அந்த நினைச்ச விஷயம் கூடும் கூடாது, சேரும் சேராது. உன் முகத்தை பார்த்து நான் சொல்ல தெரிஞ்சுன்னு போங்க. தொட்டுக்கிட்டு ஒரு மூணு பேர் பின்னாடியே போவாரு. நான் வாப்பான்னு கூப்பிட மாட்டேன். பத்து பேர் பீட, பத்து பேர் சனிக்கிழமை வீட்லயோ ஒரு குடும்பத்துல உட்காந்துங்கன்னா அது நல்லதே கிடையாது. அந்த கை மட்டும் துடைக்கிறேன், போங்க, நல்லா இருப்பீங்க. இந்த குறைய உனக்கு வராது. தம்பி போலாமா?
போலாம்,
போயிடு ராஜா, போயிடுறா கண்ணா. டக்குன்னு எல்லாரையும் பாத்துக்கிட்டியா?
பார்த்துக்கிட்டேன், சொல்லிடுங்க.
சொல்லிடலாமா? அப்படி காட்டுங்க. இந்த மேலே ஏந்திரிமா, மேலே ஏந்திரி, அப்படி காட்டுங்க. தொட்டுக்கிறீங்க பாத்தீங்களா?